வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சின்ன விதை தான். ஆனா அதுக்குள்ள இருக்கிற சக்தி ரொம்ப பெருசு. அதுதான் வெந்தயம். சுகர், கொலஸ்ட்ரால், முடி உதிர்வு, வயிறு பிரச்சனைன்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இவ்வளவு பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு இருந்தா எப்படி இருக்கும்? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு முழு உண்மை புரியும். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் வெந்தயம்னா என்னன்னு பாப்போமா? வெந்தயம்ன்றது ஒரு மூலிகை விதை. சமையலையும் சித்த மருத்துவத்திலையும் முக்கிய இடத்தை பெற்றிருக்குது. இதுல என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குன்னு பார்ப்போம். நார்ச்சத்து, புரோட்டீன், இரும்புச்சத்து, மெக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கு. வெந்தயத்தோட மிகப்பெரிய நன்மையை பத்தி பார்ப்போம். சுகர் கண்ட்ரோலுக்கு வெந்தயத்துல இருக்கிற நார்ச்சத்து சர்க்கரை ரத்தத்துல திடீர்னு கலக்கிறத தடுக்குது. இன்சுலின் செயல்பாட்டையும் மேம்படுத்துது. சுகர் இருக்கிறவங்க காலையில வெறும் வயிற்றுல ஊற வச்ச வெந்தயத்தை குடிச்சா நல்ல பலன் கிடைக்கும். வெந்தயம் கெட்ட கொழுப்பை குறைக்கும், நல்ல கொழுப்பை அதிகரிக்கும், ரத்த குழாய்கள்ல அடைப்பு ஏற்படாம பாதுகாக்கும், இதய நோய் ஏற்படும் அபாயமும் குறையும். அடுத்ததா செரிமானம் மேம்படும், மலச்சிக்கல் சரியாகும், வயிறு வீக்கம் இருந்தா குறையும், அஜீரணம், புளிப்பு தொல்லை இருந்தா குறையும். வெந்தயம் வயிற்றை குளிர்ச்சியாக வச்சிருக்கும், உடல் எடை குறையவும் உதவும், அதிக நேரம் பசி வராம தடுக்கும், ஓவர் ஈட்டிங்கும் குறையும், மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும், முடி உதிர்றது குறையும். வெந்தயம் முடிக்கு ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யும். முடியோட வேர் வந்து வலுப்படும், பொடுகு பிரச்சனை இருந்தா குறையும், முடி அடர்த்தியா வளரும். வெந்தயத்தை அரைச்சு தலையில பேக் மாதிரி நீங்க யூஸ் பண்ணலாம். பெண்களுக்கு வெந்தயத்தோட நன்மைகளை பத்தி பார்ப்போம். மாதவிடாய் வலி வந்து குறையும், ஹார்மோன் சமநிலை மேம்படும், தாய்ப்பால் சுரக்கிறது அதிகரிக்கும். பெண்களுக்கு ரொம்பவே பயனுள்ள விதைன்னு சொல்லலாம். மூட்டு வலி இருந்துச்சுன்னா குறையும், எலும்பு எல்லாம் வலுவாகும், வயது முதிர்வுனால வரக்கூடிய வலிகளும் குறையும். வெந்தயம் எப்படி சாப்பிடலாம்னு பார்ப்போம். ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை நைட்டு வந்து தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இல்லைன்னா வெந்தய பொடிய மோர்லேனா வெந்நீர்ல கலந்தும் நீங்க குடிக்கலாம். அளவுக்கு அதிகமா சாப்பிட வேணாம். கர்ப்பிணி பெண்கள் வந்து மருத்துவர் ஆலோசனை பின்ன யூஸ் பண்றது நல்லது. ஒரு சின்ன விதை, ஆனா நன்மைகள் வந்து ரொம்ப பெருசு. தினமும் சரியான அளவுல வெந்தயத்தை சேர்த்துக்கிட்டா நோய் இல்லாத வாழ்க்கை வாழலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஹெல்த் டிப்ஸுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.